நெற்றிக்கண்ணில் இருந்து தீப்பொறியாக வெளியில் வந்து அது ஆறு துளியாக போய் முருகப்பெருமான் ஆறு உருவமாக எடுத்து அந்த ஆறு உருவமும் ஒன்று சேர்ந்த நாள் தான் vaikasi visagam. அந்த ஆறு உருவமும் ஒன்று சேரும்போது ஒரு உருவமாகுது பார்த்தீங்கன்னா, அதனால தான் அவருக்கு பேர் கந்தன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையே இல்லாமல் அப்பா அம்மா பிள்ளைங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருக்குன்றவங்க இந்த வைகாசி விசாகத்துக்கு விரதம் இருந்து பண்ணும்போது குடும்பம் கண்டிப்பாக ஒற்றுமை வரும்.
எந்த மாதிரி விரதம் கடைபிடிக்கணும் மேம்?
ஒரு கடவுள்கிட்ட நம்ம கிட்ட நெருங்கணும் அப்படின்னா குறைந்தது இருபத்தி ஒரு நாள், பதினோரு நாள், இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள்.
ம்.
செவ்வாய் யாருக்கெல்லாம் எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு இருந்து அவங்க முருகரை வணங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கஷ்டம்தான் கொடுப்பாரு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல ஜோதிடர் கஜலட்சுமி மேம் தான் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா மேம்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே மேம், நல்லா இருக்கேன் மேம். முருகப்பெருமான் வந்து உதித்த நாள் vaikasi visagam அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாள் எவ்வளவு சிறப்புடையது, அந்த நாளில் எப்படி முருகப்பெருமானை வழிபடணும், எப்படி விரதம் இருக்கணும், இது பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க மேம்.
முருகருக்கு இந்த நாள் அந்த நாள் இல்லை, எல்லா நாளுமே முருகரோட நாள் தான்.
ம்.
முருகருக்கு இந்த நாள் விரதம் இருக்கணும் அந்த நாள் விரதம் இருக்கணும் இல்லை, ஆனால் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விசேஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள்.
ம்.
வைகாசி விசாகத்தில் விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன் பார்த்தீங்கன்னா எல்லா பலனும் கிடைக்கும்.
ம்.
அதில் அதீத பலன் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை.
ம்.
யாருக்கெல்லாம் இந்த டைவர்ஸ் கேஸ் போயிட்டுருக்கு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையே இல்லாமல் அப்பா அம்மா பிள்ளைங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருக்குன்றவங்க இந்த வைகாசி விசாகத்துக்கு விரதம் இருந்து பண்ணும்போது குடும்பம் கண்டிப்பாக ஒற்றுமை வரும்.
ம்.
இதோடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சிவபெருமானோடைய ஐந்து முகம், ஆறாவது முகம்தான் நெற்றிக்கண்ணில் இருந்து தீப்பொறியாக வெளியில் வந்து அது ஆறு துளியாக போய் முருகப்பெருமான் ஆறு உருவமாக எடுத்து கார்த்திகை பெண்கள் கிட்ட கொடுத்து ஆறு குழந்தையா வளர்க்க வச்சு அந்த ஆறு உருவமும் ஒன்று சேர்ந்த நாள் தான் vaikasi visagam.
ம். ம்.
அந்த ஆறு உருவமும் ஒன்று சேரும்போது ஒரு உருவமாகுது பார்த்தீங்கன்னா. அதனால தான் அவருக்கு பேர் கந்தன்.
ம்.
முருகப்பெருமானுக்கு ஆயிரம் நாமங்கள் இருக்கு. அதுல சில நாமங்கள்லாம் நம்ம சொல்லும் போது உடலையே சிலுக்கும். எனக்கு அவரை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். அவரை பத்தி எனக்கு தெரிந்த புரிதல் வந்து கொஞ்சம் தான், நிறைய இருக்கு. அவரை பத்தி ஒரு ஒரு விஷயம் பேசணும்னா பேசிக்கிட்டே போயிடலாம். அது நமக்கு டைமே பத்தாது. ஒரு நாள் நம்ம அதுக்குன்னு ஒரு எபிசோட் போட்டு பேசிக்கலாம். இந்த கந்தன்ற ஒரு நாமம் அதுலேருந்து தான் வந்துச்சு. இந்த அந்த நாள் தான் நமக்கு vaikasi visagam. ஸோ அந்த ஒற்றுமை, அந்த ஆறும் ஒன்றா சேர்ந்து ஒன்றா வருது பார்த்தீங்களா. அதனால குடும்பம் வந்து ஒற்றுமைக்கு ரொம்ப சிறந்த விரதம் இந்த vaikasi visagam. அதுக்கப்புறம் யூஸ்வலாக குழந்தை பேருக்கு, கல்யாண தடை, இது எல்லாத்துக்குமே இந்த விரதம் இருந்துக்கலாம்.
ம். எந்த மாதிரி விரதம் கடைபிடிக்கணும் மேம் அன்னைக்கு?
முருகருக்கு ஒரு நாள் இந்த vaikasi visagam விரதம்னா ஒரு நாள் இருந்துக்கலாம்.
ம்.
ஆனால் எப்பயுமே நம்ம ஒரு ஒரு கடவுள்கிட்ட நம்ம கிட்ட நெருங்கணும் அப்படின்னா குறைந்தது இருபத்தி ஒரு நாள், பதினோரு நாள், இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள்.
ம். ம்.
இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருமே தைப்பூசம் விரதம் எல்லாம் நாற்பத்தெட்டு நாள்லாம் இருந்து முடித்தாங்க. அதில் நானும் ஒருத்தி. நீங்கள் இப்போது உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி தேவை இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் இருபத்தி ஒரு நாளும் இருக்கலாம், பதினோரு நாளும் இருக்கலாம், இல்லை ஒரு நாளும் இருக்கலாம். நான் இருபத்தி ஒரு நாள் விரதம் எப்போ அதுலேருந்து ஆரம்பித்து எப்போ முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் ஒன்பதாம் தேதி vaikasi visagam வருது.
ம்.
எட்டாம் தேதி நைட்லேயே ஆரம்பித்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் வருது. பட் நமக்கு ஒன்பதாம் தேதி தான் முழுக்க நட்சத்திரம் இருக்கிறதுனால ஒன்பதாம் தேதி தான் நமக்கு vaikasi visagam. இப்போது இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க மே இருபதாம் தேதியே விரதத்தை ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
இல்லை என்னால் இருபத்தி ஒரு நாள் இருக்க முடியலன்றவங்க மே முப்பதாம் தேதி ஆரம்பிச்சிங்கன்னா கரெக்டாக பதினோரு நாள் நமக்கு வரும்.
ம்.
அந்த விரதமும் இருக்கலாம். இது ரெண்டில் அவங்க அவங்களுடைய குடும்ப சூழல், அவங்களுடைய உடல் சூழல் பொறுத்து நீங்கள் விரதத்தை இருந்துக்கலாம். இல்லை இதெல்லாம் என்னால் முடியல, ஒரு நாள் இருக்கலாம்னா தாராளமாக இருக்கலாம். நீங்கள் இவ்வளோ நாள் விரதம் இருந்தீங்க அதனால் இவங்களுக்கு இவ்வளோ தான் நான் அளந்து கொடுப்பேன்னு கொடுக்க மாட்டார். நம்ம அப்பனை மனசார ஒரு நிமிடம் தூய்மையாக நினச்சி அவர்கிட்ட நம்ம கேட்டோன்னா எல்லா பலனும் கிடைக்கும். நிறைய பேர் சொல்கிறாங்க முருகர் வந்து கஷ்டத்தை தான் கொடுக்குறாரு, நம்ம வந்து ஒரு ஒரு பொருளை கேட்டு விரதம் இருக்கும்போது அந்த பொருளே நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு முருகர் செய்யறாருன்ட்டு. அப்படி கிடையாது. முருகர் வந்து அந்த பொருள் நமக்கு உகந்ததா, நமக்கு அது அதுதான் நமக்கு தேவையா, இல்லை அதை விட உனக்கு ஜாஸ்தி ஏதாவது முக்கியத்துவம்ன்றதுக்காக நமக்கு அந்த பொருள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். அதனால் இப்போது நம்ம எப்படியும் நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம அப்பா கிட்ட வந்து நான் இந்த ஸ்கூல் தான் படிப்பேன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அப்பா என்ன சொல்ல, இல்லை உனக்கு இந்த ஸ்கூல் செட் ஆகும், உனக்கு இந்த ஸ்கூல் தான் செட் ஆகும் கொண்டு போயிடுவோம். ஆனால் அவங்களுக்கு தெரியும், நமக்கு என்ன தெரியும்?
நிச்சயமா.
நம்ம அந்த ஏஜில் பத் நம்ம ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸில் நமக்கு அந்த இந்த ஸ்கூல் பெஸ்ட்டாக அந்த ஸ்கூல் பெஸ்ட்டு நமக்கு எப்படி தெரியும்?
ஆமா.
அப்பாவுக்கு தெரியும்ல. அதே மாதிரி அவர் நமக்கு இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்கிறாருன்னா அவருக்கு தெரியும். நம்ம ஓகே அவர் நமக்கு இது வேண்டாம்னு சொல்கிறாரா விட்டுட்டு அடுத்தது என்ன பார்க்கணும்.
கண்டிப்பாக நியாயமாக கேளுங்க, கண்டிப்பாக கொடுப்பாரு. நம்மளுடைய புண்ணிய சக்திக்கு ஏற்ற மாதிரி அது எவ்வளோ சீக்கிரம் வரும், எவ்வளோ தாமதமாக வரும்ன்றது அது அவர் கையில் தான் இருக்குது. ஏன்னா எல்லா ஒரு ஒரு விஷயமும் நமக்கு கிடைக்கல, தாமதம் இருக்குன்னா நம்ம அந்த ரீதியாக போன ஜென்மத்தில் தப்பு பண்ணியிருக்கோம். கல்யாண தடை இருக்குது அப்படின்னா போன ஜென்மத்தில் நமக்கு வாய்த்த கணவனையும் நமக்கு வாய்த்த மனைவியோ நம்ம அவங்கள கஷ்டப்படுத்தியிருப்போம். குழந்தை பேர் அப்படின்னா நமக்கு போன ஜென்மத்தில் ஒன்று குழந்தைய அபார்ட் பண்ணியிருப்போம், இல்லை குழந்தைய ஏதோ கஷ்டப்படுத்தியிருப்போம், இல்லை அந்த குழந்தை பேரில் இருக்கவங்க பார்த்தீங்களா அவங்கள நம்ம ஏதாவது கஷ்டப்படுத்திருப்போம். அதனால தான் நமக்கு இந்த வருட இந்த ஜென்மத்தில் குழந்தை தாமதமாக இருக்குது. ஸோ அந்த ரீதியாக நம்ம பண்ணியிருக்க கர்மா கரையணும், குறையணும். அது எப்படி அப்படின்னா நம் க விடக்கூடிய கண்ணீர் நம்ம உடல் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அசந்து வேலை செய்கிறோமோ, இப்போ நடக்கிறோம் போகிறோம் இதெல்லாம் பண்ணுறோமோ அப்போ தான் நம்மளுடைய கர்மா கரையும் குறையும். குறைஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய வேண்டுதலுக்கேற்ப நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும்.
இந்த சிறப்பு நாள்ல vaikasi visagam முருகப்பெருமான் பத்தி ஏதாவது ஒரு நல்ல விஷயம், முருகப்பெருமானை வழிபடுறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் கண்டிப்பா பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி முருகப்பெருமான் சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு விஷயம் ஏதாவது பகிர்ந்துக்க முடியுமா?
மனசார அவரை நினச்சி, அப்பா உங்களை விட்ட எங்களுக்கு வேறு யாருமே கிடையாது, எந்த கெதியுமே கிடையாது, நீங்கள் எங்களை எட்டு உதைக்கிறீங்களா, எட்டு உதைங்க, ஆனால் உங்களை விட்டு போக மாட்டோம். எனக்கு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்காதீங்க, நீங்கள் மட்டும் எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே எங்கள் கூட இருங்கன்னு கேளுங்க. அவர் வந்துட்டா என்ன? இப்போது மகாபாரதத்தில் ஒரு சின்ன புரிதலாக சொல்கிறேன். மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா துரியோதனன் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை அவர் வசம் வச்சுக்கணும்னு சொல்லி போய் கேட்க போவார்.
ம்.
பாண்டவரும் அர்ஜுனன் அவர் வசம் வச்சுக்கணும்னு போய் கேட்க போவார். ஆனால் கிருஷ்ணர் ஃபஸ்ட்டு யாரை, இவங்க தலையாண்ட உட்காந்துருப்பாங்க, அவங்க காலாண்ட உட்காந்துருப்பாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு கிருஷ்ணர் யாரை பார்ப்பார்? கால் கிட்ட இருக்கிறவர் தான் பார்ப்பார். அர்ஜுனர் அங்கே தான் இருந்தார். ஆனால் அவர் என்ன கேட்டார்? எனக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு கேட்கல, நீங்கள் எங்கள் கூட வந்து இருங்க போதும், எங்களுக்கு அதுவே பெரிய பலம். அதே மாதிரி முருகரை போய் அப்பா எனக்கு இந்த வீடு கொடுங்க, எனக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்காதீங்க, நீங்கள் வந்து எங்கள் கூட இருங்க, எங்களுக்கு அதுவே பெரிய பலம் சொல்லுங்க. கண்டிப்பாக நம்ம கூட வந்து இருப்பார், நம்மளை வழி நடத்துவார், நம்ம மேற்கொண்டு எந்த தப்பும் செய்யாமல் வழி நடத்துவார். நான் எப்பயுமே ஒரு வேண்டுதல்னா நீங்கள் எப்பயுமே எங்கள் வீட்டில் கூட இருங்க அப்படிதான் நான் வேண்டுவேன். நான் மேற்கொண்டு எந்த தப்பும் பண்ணாமல் என்னை பார்த்துக்குங்க. எனக்காக எனக்கு வீடு கொடுங்க, கார் கொடுங்க, எனக்கு ஜுவல் கொடுங்க, பிஸ்னஸ் கொடுங்கன்னு கேட்க மாட்டேன். நீங்கள் எப்பயுமே எங்கள் கூட இருங்க, எங்களுக்கு யாரும் கிடையாது, நாங்கள் அனாதைகள், நீங்கள் எங்கள் கூட இருங்க, நீங்கள் எங்களை இருந்து வழி நடத்துங்க. நான் மேற்கொண்டு எந்த தவறும் செய்யக்கூடாது. நான் செய்யக்கூடிய அனைத்து வேலையிலும் என் மூளையில இருந்து நீங்கள் சிந்தனை பண்ணுங்க, நீங்கள் விரதம் இருந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம எந்த தப்பும் பண்ண மாட்டோம், கரெக்டாக சூஸ் பண்ணி பண்ணுவோம். முருகர் எப்பயுமே நம்ம கூட இருந்து வழி நடத்துவார்.
உங்களுடைய லைஃப்ல முருகப்பெருமானால இந்த விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்ற ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது பகிர்ந்துக்க முடியுமா?
எல்லாமேப்பா எல்லாமே. நான் இன்னைக்கு மீடியா முன்னாடி ஃபெப்ரவரியிலேருந்து இருக்கேன் அப்படின்னா ஃபெப்ரவரியிலேருந்து தான் மீடியாவில் இருக்கேன். நான் ஆக்சுவலாக ஜோதிடத்தில் பதினாறு வருடமாக இருக்கேன்.
ஜோதிடம் பார்க்க ஆரம்பித்தது ஒம்பது வருடத்துக்கு மேலே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னை வந்து எல்லாருக்குமே அவ்வளோ தெரியாது. ஆனால் இப்போது ஃபெப்ரவரியிலேருந்து தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சு நான் சோஷியல் மீடியாவில் வர ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கே காரணம் அவர் தான், இதை விட்டு வேறு எதுவுமே கிடையாது. இதுக்கு காரணமே அவர் தான். நான் இது வேணும் அது வேணும் நான் கேட்கலனாலும் அப்பா நீங்கள் கூட இருந்து என்னை வழி நடத்துங்க, அவ்வளோதான். இதுக்கு காரணம் தைப்பூசம் விரதம் இருந்துட்டு இருக்கேன். நான் ஒரு காணொலியிலே சொல்லியிருப்பேன், நாற்பத்தெட்டாவது நாற்பத்தெட்டு நாள் விரதம், நாற்பத்தி நாலாவது நாள் நான் ஷூட்டில் போய் பேசுகிறேன்.
ம்.
இதுக்கு மேலே என்ன மிராக்கள் வேணும்? எப்பயுமே என் கூட இருக்காரு. ஆனால் இல்லையும் இன்னொரு இன்சிடென்ட்டும் சொல்ல விரும்புகிறேன். என் பொண்ணு வேண்டான்னா முருகர் செய்ய மாட்டார்.
<laughs>
என் பொண்ணே கொஞ்சம் கோபமாகவே நடந்து நினச்சிப்பா, அது ஏன் அப்படின்னு. அப்படின்னா நம்ம மனசார அவரை வேண்டணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு.
ம்.
எனக்கு எப்பயுமே முருகா முருகன் தான் வரும் வாயில். ஃபஸ்ட்டு அது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நான் அதை கேட்குறேன். நான் என்ன அப்படி தான் மாற்றிக்கிட்டேன் ஒன்று. அடுத்தது நம்ம யார், நான் இப்போது பெருமாள் கோயிலுக்கு போனாலுமே எனக்கு முருகரோட ஞாபகம் தான் வரும். நான் இதை சொல்லலாமா சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் உண்மை அதுதான். நான் வெளியில் எங்கே போனாலுமே எனக்கு அவருடைய முகம்தான் தெரியும். நான் முழுக்க முழுக்க எல்லா கடவுளையும் முருகராகவே தான் பார்க்குறேன். அப்போது நான் அவரை எந்த அளவுக்கு உணர்ந்திருக்கேன். அதே மாதிரி செவ்வாவோட ஆதிக்கம், செவ்வாய் யாருக்கெல்லாம் எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு இருந்து அவங்க முருகரை வணங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கஷ்டம்தான் கொடுப்பார்.
ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கஷ்டம் தான் கொடுப்பார். என் பொண்ணுக்கு செவ்வாய் பன்னெண்டுல அவ அவளால் வந்து ஒரு விரதம் கண்டினியூ பண்ண முடியாது.
ம்.
நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பா, முடிக்க முடியாது. வேல்மாரில் படிப்பா, முடிக்க முடியாது. ஏதாவது ஒரு இது பண்ணுவா, முடிக்க முடியாது. புரியுதுங்களா? ஏன்னா அது வந்து முடியும், ஆனால் அவ உணர்ந்து செய்யலை.
ம்.
நான் தான் சொல்லேன், அம்மா நீ உணர்ந்து செய்யலம்மா, அவரை நீ நம்பலை. நீ நம்பியிருந்தீன்னா அவர் முடிச்சு கொடுத்துருப்பாரு, நீ நம்பலை, அதனால அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நான் அவரை நம்புகிறேன், நம்பி செய்யுங்க, கண்டிப்பாக முருகன் நமக்கு செஞ்சு கொடுப்பாரு. ஆஹ் என் லைஃப்பில் நிறைய மிராக்கல் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, நிறைய மிராக்கல் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ இந்த ஷூட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு செகண்ட் எனக்கு இன்னைக்கு இவ்வளோ தடங்கள் வருதே, போகணுமா ஷூட்டுக்கு? இன்னைக்கு இந்த ஷூட்டுக்கு இப்போ வர்றதுக்கு எனக்கு அவ்வளோ ஒரு தடங்கள், சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு தடங்கள், மைண்டு கிளியராக இல்லை, எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல. வேண்டாம் நமக்கு மாற்றிடலாமா, நாளைக்கு வச்சிடலாமா அப்படின்னு. அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பதினோரு முறை சரவணபவ சொல்லிட்டு, எது வந்தாலும் நீங்கள் என் கூட இருந்து இன்னைக்கு பார்த்து நீங்கள் தான் என்னை பேச வைக்கணும், நீங்கள் தான் என்னை கூட்டிகிட்டு போய் விட்டு நீங்கள் கூட்டிகிட்டு வரணும், இதுக்கு மேலே என்னால் அவங்ககிட்ட டேட் தள்ளி போக முடியல, நான் போய் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி வந்தேன். vaikasi visagam எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் எட்டாம் தேதி ரெண்டு ஒம்பது மதியம் ரெண்டு ஒம்போதுலேருந்து நமக்கு vaikasi visagam visagam நட்சத்திரம் ஆரம்பிச்சிடுது.
ஒன்பதாம் தேதி நாலு நாற்பது வரைக்கும் நமக்கு விசாகம் நட்சத்திரம் இருக்கு.
ம்.
நட்சத்திரம் விடிஞ்சு, அதாவது சூரிய உதயத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் நமக்கு முக்கியத்துவம். அதனால நீங்க ஒன்பதாம் தேதி விரதத்தை முடிச்சுக்கலாம். ஒரு முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்குள்ளேயே நீங்க பூஜையெல்லாம் முடிச்சிடுங்க. ஆனா விரதத்தை ஆறு மணிக்கு மேல முடிச்சுக்கோங்க. சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் முடிச்சுக்கோங்க.
ம்.
நெய்வேத்தியமா கண்டிப்பா முருகருனாலே ஒரு இனிப்பு வைக்கணும்.
ம்.
இனிப்பு அவருக்கு பிடிக்கும், இனிப்பு வைக்கணும். சக்கரை பொங்கலோ இல்லை வந்து தேனும் தினைமாவும் வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச முருகருடைய திருப்புகழ் படிக்கலாம். கந்தசஷ்டி, கந்தரு அனுதி, கந்தர் அலங்காரம் எது வேணாலும் படிக்கலாம்.
ம்.
முடிஞ்சவங்க பஞ்சாமிரதம் சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கு, அதை படிங்க.
ம்.
அந்த பஞ்சாமிரதம் பாடல் படிக்கும்போது ஒரு துண்டு அதை உங்களுக்கு பக்கத்துல விரிச்சு வச்சுட்டு படிங்க.
ம்.
ஏன்னா பஞ்சாமிரத பாடல் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் வந்து உட்காந்துருவார். அதனால இந்த பாடலை வந்து நீங்க நீங்க கூகுளில் யூடியூப்ல அடிக்கும் போதே பஞ்சாமிர்தம் பாடல்னு போட்டிங்கனாலே வரும். அந்த பாடலை கூட சேர்ந்து நீங்களும் படிங்க. படிக்கும்போது பக்கத்துல ஒரு டவல் போட்டு வச்சுட்டு படிங்க. கண்டிப்பா முருகப்பெருமான் நம்ம வீட்டுல வந்து நம்மளோட உட்காந்து அந்த பாடலையும் ரசிப்பா, நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துவார். நமக்கு முதல்ல நம்மளை வழி நடத்த ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல கடவுள், நல்ல ஆஹ் முந்தின காலம்லாம் பெரியவங்க இருந்து வழி நடத்துனாங்க. இப்ப நமக்கு யாருக்குமே அது கிடையாது. முருகப்பெருமானை நம்பி நீங்க செய்யுங்க, விரதம் இருங்க, நம்மளை வழி நடத்துவார்.
நிச்சயமா மேம். தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.